பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி தமிழர் தேசம் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் விசாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கியதைப் போன்று மீனவர்கள் மரணம் பட்டாசு விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் அதிக இழப்பீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என தமிழர் தேசம் கட்சியினர் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளனர் பெருகி வரும் கள்ளச்சாராய விற்பனையும் அதனை தொடர்ந்து வரும் உயிரிழப்புகளையும் தடுத்து நிறுத்தக் கோரியும் தேர்தல் வாக்குறுதியின்படி பூரண மதுவிலக்கை அமல்படுத்தக் கோரியும் கோவை வடக்கு மாவட்ட தமிழர் தேசம் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கட்சியின் நிறுவனத் தலைவர் கே கே செல்வகுமார் அறிவுறுத்தலின் பேரில் கோவை தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இதில் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமை தாங்கினார் இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கள்ளச்சாராய மரணங்களை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர் இதில் பேசிய தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மாநில துணை செயலாளர் கருப்புசாமி கள்ளச்சாராயம் பருகி இறந்தவர்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியுள்ளதை வரவேற்பதாக கூறியவர் அவர் ஆனால் இதேபோன்று மீனவர்கள் மரணம் பட்டாசுபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் அதிக இழப்பீடு வழங்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தமிழர் தேசம் கட்சியின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முது முழு மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் மேலும் கள்ளச்சாரத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்ற தலைமையில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்கள் தலைமையிலும் அண்ணன் கே கேஸ் அவர்கள் ஆணைக்கு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற தமிழக அரசு வந்து சொன்ன வாக்குறுதியில் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் முழு மதுகுளத்தில்னாலும் படிப்படியாக தடைகளை குறைக்க வேண்டும் இள விதைகள் விதவிகள் அதிகமாகி கொடுக்காங்க மேலும் கள்ளச்சாராயம் பெருகிக் கொண்டிருக்கின்றன இந்த கள்ளச்சாராயத்தை முழு முதுமை முழுமையாக ஒ ஒழிக்க வேண்டும் இதனால் கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு பேர் இன்னைக்கு மரணம் அடைஞ்சிருக்காங்க மீதி வந்து நூற்றி அறுபத்தஞ்சு பேர் இந்த மீதி வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வர்றாங்க அவர்களுக்கு அவர்களுக்கு அவர்களுடைய நிலைமையை இன்னைக்கு கவலக்கட்டமாக இருக்குது இந்த அரசாங்கம் வந்து முழுமையாக கவனம் செலுத்து கவலத்தை இரும்பு கரம் கொண்டு இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் மேலும் வந்து இறந்தவர்களுக்கு இழப்பீட்டு தொகை வந்து பத்து லட்சமாக வழங்கப்பட்டிருக்கு அது நம்ம வரவிருக்கிறோம் ஆனால் மற்றவர்களுக்கு விவசாயிகளுக்கும் பட்டாசு தொழிலாளர்களுக்கும் மற்ற தொழிலாளர்களுக்கும் இறந்தவர்களுக்கு அதே அதே நிவாரண நிதிகளை வழங்க வேண்டும் சம நீதியை இந்த தமிழக அரசு கடைபிடிக்க வேண்டும் என்று தமிழக கட்சி சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்